மோகினி சிறுகதை. இந்த வீடியோவை கிளிக் பண்ணி பார்க்குற உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கம். கதை பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராகவனுக்கு அந்த போர்ஷனை காலி செய்வதற்கு மனசே ஒப்பவில்லை. ஆனால் வீட்டின் உரிமையாளர் வெளிநாட்டிலிருந்து அவர் பையன் வருவதாகவும் அவனுக்கு அந்த போர்ஷனை ஒதுக்கி தரப்போவதாகவும் சொன்னார். ஆனால் அதில் உண்மை துளியும் இல்லை. காரணம், மாடியிலேயே வசதியான 4-5 அறைகள் விசாலமாக இருக்கின்றன. தம்மை காலி செய்வதற்காகவே இப்படி செய்கிறார் என்று ராகவனுக்கு புரிந்துவிட்டது. அதனால் புரோக்கர்களிடம் சொல்லி இன்றோடு 15 நாட்களும் ஆகிற்றது. சரியான போர்ஷன் கிடைக்கவில்லை. அதுவும் பேச்சுலர் என்றால் வீடு தருவதற்கு நிறையாகவே யோசனை செய்கிறார்கள். மிகவும் கஷ்டப்பட்டு ஒரு போர்ஷன் கிடைத்தது. அது ஒரு புறா கொண்டு போல இருந்தது. தண்ணீர் வசதியும் குறைச்சல். நம்மை இக்கட்டில் மாட்டிவிட்ட வீட்டின் உரிமையாளரை ஏதாவது ஒன்று செய்ய வேண்டுமே என யோசித்தான். கோர்ட் வழக்கு என்று போனால் அந்த ஏரியா முழுவதுமே தெரிந்துவிடும். நமக்கு யாரும் போர்ஷன் கொடுக்க மாட்டார்கள். ஆதலால் கிடைக்கின்ற போர்ஷனுக்கு போய்விடலாம். ஆனால் போவதற்கு முன்பு இப்போதைக்கு குடியிருக்கும் போர்ஷனுக்கு யாரையும் வரவிடக்கூடாது என்று மூளையை கசக்கினான். அவனுடைய குறுக்கு புத்தியில் ஒரு குறுக்கான யோசனை புலப்பட்டது. வீடு காலி செய்வதற்கு முந்தைய தினம் நடு இரவில் திடீரென்று அவன் ஏரியாவை கேட்கும்படி அலறினான். தெரு முழுக்க என்ன என்ன என்று விசாரித்தார்கள். என்னோட போர்ஷன் ஜன்னல் பக்கம் ஒரு பெண் வெள்ளை சேலை உடுத்தி மல்லிகை பூவும் வைத்து ஜல் ஜல் என சத்தத்தோடு நடக்கிற சத்தமும் கேட்கிறது. அது என்னை வா வா என்று கூப்பிடுகிறது என்றான். அந்த ஏரியா முழுவதற்கும் பரவி அப்படியே அந்த வீட்டில் மோகினி உலாவது என்று பெண்கள் ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டார்கள். மறுநாள் போர்ஷனை காலி செய்து விட்டான். புதிய இடத்தில் புது போர்ஷனுக்கு குடியேறி 3 மாதங்கள் ஆகியது. வசதி குறைச்சல், என்ன செய்வது? பல்லை கடித்து கொண்டு நாட்களை கடத்தினான். அன்று வேலை அசதியில் சீக்கிரமாகவே படுக்கையில் படுத்து உறங்கிவிட்டான். நட்டு நடு வீதியில் விசித்திரமான சத்தம் கேட்டது. தூக்க கலக்கத்தோடு என்னவென்று ஜன்னல் வழியாக பார்த்தான். வெள்ளை நிற சேலையோடு தலையில் நிறைய மல்லிகை பூவோடும் ஜல் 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 என்ற சத்தத்தோடு இளம்பெண் ஒருத்தி வா ராசா வா என்று சினுங்களோடு அழைத்தாள். ஐயோ பேய் பேய் என்று அவனின் அலறல் அந்த ஏரியா முழுவதுமே எதிரொலித்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கதை எப்படி இருந்துச்சுங்கிறதையும் கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. நன்றி, வணக்கம்.